ஹாய் மாமா, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் நம்ம? இன்னைக்கு என்னமோ ஒரு கவரோட வந்திருக்கீங்க.
இன்றைக்கி வந்து பெ- பெரிய யூடியூபர் ஆகிட்டல்ல, அதான் வந்து ஒரு கிஃப்ட்டு, சின்ன கிஃப்ட்டு.
ஆ
ஏன்னா
நம்மளே மாமா மாற்றி மாற்றி நீங்களே சொன்னாதான் உண்டு. சொல்லுங்க இன்னொரு வாட்டி என்ன சொன்னீங்க?
இப்போ பெரிய யூடியூபர் ஆகிட்டல்ல, அதான் வந்து என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு இப்போதைக்கு.
Thank you மாமா. ஓகே, என்ன கிஃப்ட் சொல்லுங்க, எனக்கே தெரியாம ஆர்டர் பண்ணியிருக்கீங்க.
ஓகேவா? இது வந்து என்னென்ன, இது வந்து என்னென்னா பேக்ரவுண்டு இப்போ சும்மா தானே, ப்ளைனாக தானே இருக்குது பேக்ரவுண்டு. இது பின்னாடி ஏதாவது ஒரு மோட்டிவாக இருக்கலாம், அப்படி போ ஒட்டி வச்சா நல்லாயிருக்கும்.
ஓகே சரி, அப்போ இதில் என்ன இருக்குங்க? இங்கே இதில் என்ன இருக்கு?
என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு சர்ப்ரைஸாக ஒட்டினதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதானே.
எனக்கு சொல்லாமல் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, எப்படி எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா?
பிடிச்ச மாதிரி இருக்கும்னு ஒரு நம்பிக்கை தான், கண்டிப்பாக இருக்கும் பிடிச்ச மாதிரி.
ஓகே, பார்க்கலாம் இன்னைக்கு என்னன்ட்டு.
ஓகேவா?
சரி, என்ன எவ்வளோ ரூபான்னு சொல்வீங்களா? எங்கே ஆர்டர் பண்ணீங்க எல்லாம் சொல்வீங்களா? நான் நான் பார்க்குறவங்களுக்கு திடீர்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னு பார்ப்பாங்க.
இது வந்து இது ரொம்பலாம் ரேட்டில் ஒரு இரநூறுவா தான்.
ஓகே ஓகே, ஆ சரி சரி.
ஓகேவா?
பட்ஜெட் ரொம்ப சின்ன பட்ஜெட் தான். ஆனால் பிக்சர் எப்படி வந்திருக்கும் தெரியலண்ணே.
இல்லை, சிம்பிளாக இப்போதைக்கு வச்சுக்கிடுவோம் சிம்பிளாக. நம்ம நம்ம வெளியில் குவார்ட்டர்ஸில் இருக்கனால வந்து ரொம்ப ஒட்டக்கூடாது, அதனால் சிம்பிளாக ஒட்டிக்கிட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு தான் சிம்பிளாக வாங்கியிருக்கேன்.
ஓகே, படம் தானே, ஏதாவது படமா? ஓகே
இப்போ நம்ம வீடுனா ஓகே, கொஞ்சம் நல்லா ஒட்டிக்கலாம்.
சரி சரி. ஆ ஆ சரி. இப்போ எங்கே இப்போ எனக்கு வந்து யூடியூப் எனக்காக
ஓகேவா? ஆமாம், உனக்காக தான்.
எந்த சேனலுக்காக? நம்ம பட்டாளத்தான் மனைவிக்கா, உமா ஃப்ரம் தென்காசிக்கா?
ரெண்டு சேனலுக்கு தான்.
ரெண்டு சேனலும் நம்ம இங்கே உட்காந்துக்கலாமா?
இப்போதைக்கு இப்போதைக்கு உமாபுரம் தென்காசி வந்து நீ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற.
சரி, நடந்துக்கிட்டே பேசுகிறோம்.
Pattalathan மனைவியில் வந்து நார்மல் விளாக் நடந்துகிட்டே பேசுவோம், அதனால் அதுக்கு தேவையில்லை.
சரி,
உமாபுரம் தென்காசிக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு
அப்போ என்ன அப்போ எனக்காக வந்து ஒரு யூடியூபர்னு ஒத்துக்கிறீங்க என்னைய.
நான் ஒத்துக்கிறேன் யூடியூபர்னு.
Thank you மாமா, thank you so much. வாங்க அந்த ஹெல் ஆ ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
ஓகேவா? மானிட்டேஷன் வாங்கிட்டாலே அது பெரிய விஷயந்தான்.
சரி, இருந்தாலும் அதுக்கு நீங்களும் தான் முழுக்க முழுக்க காரணமாம்மா.
ஒன்று அதே மாதிரி இல்லை இல்லை அது ஓகே இருக்கட்டும்.
ஆ
இருந்தாலும் வந்து உன்னை ஃபாலோ பண்ணி நிறையா சப்ஸ்கிரைபரு பண்ணுறாங்கல்ல, கண்டிப்பாக அவங்களும் வந்து சக்ஸஸ் ஆகணும்.
ஓகே,
ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் மோட்டிவாக ஏதாவது ஒட்டி பேக்ரவுண்ட் வச்சுருந்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் விடக்கூடாது, விடாமுயற்சி பண்ணணும்னு தோணும்ல.
இல்லை கண்டிப்பாக ஒன்றை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அவங்க வாங்க முடியும். ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா அவன் கூட இருக்கிற எனக்கு தெரியும்ல எந்த மாதிரி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம், எந்த மாதிரி இது பண்ணியிருந்தோம் அப்படின்னு தெரியும் எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா. ஆமாம் மாமா, கண்டிப்பா மாமா, கண்டிப்பா. எவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் தெரியுமா தெரியுமாமா? நம்ம கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு நம்மலாம் சில்வர் ப்ளே பட்டன் நம்ம கையில் இருக்கணும் நேரத்துக்கு.
கண்டிப்பாக இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், மிஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லேட்டாக வரும், வந்துடும் வந்துடும், ஆனால் வந்துடும், கன்ஃபார்மாக வந்துடும்.
ஆ ஆ வந்துடும். ஆனால் சரி, ஓகே ஓகே, வாங்க நம்ம ஒட்டிக்கிட்டே பேசலாம் அப்புறமா.
சரி ஓகே.
நான் இதை இதை வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, கேமரா செட் பண்ணு.
ஆ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மாமா எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒரு மோட்டிவேஷன் வேர்ட்ஸ் தான். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, வாங்கி கொடுத்த மாமாட்டே கேட்டலாம். மாமா வாங்க, தம்பி வாங்க, நீங்களும் வாங்க.
ம் சொல்லு
நீங்களும் தானே ஹெல்ப் பண்ணீங்க அப்பாக்கு.
ம் ஆமாம்.
ஓகேவா? இப்போ வந்து எனக்கு வந்து சொல்லணும், எனக்கு என்னென்ன இதில் வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்க அதில் எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சொல்லுப்பா.
மாமா ஃபர்ஸ்ட் நீங்கள் எனக்காக இதை சூஸ் பண்ண ரீசன் சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பிங்க.
உனக்காக.
மொத்தத்துக்கு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்கள் எனக்காக சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். ஆ
ஓகேவா? இதெல்லாம் வச்சு எனக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன என்னோட இதில் வந்து பி பாசிட்டிவ்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
உனக்கு நான் என்ன சொல்லுவேன்னா பி பாசிட்டிவ். எப்பவுமே வந்து எல்லா விதத்துக்கும் பாசிட்டிவாக எடுத்துக்க.
ஓகே.
ஓகேவா?
ஆ தம்பி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கா?
ஆ
எனக்கு வந்து never give up. ரொம்ப
Never give up. சரி, ஓகே
அம்மாவுக்கு என்ன அம்மாவுக்கு என்ன சொல்ல வர இதில்?
அம்மாவுக்கு வந்து அதே தான். அம்மாவுக்கு அம்மாவுக்கு அதே தான்.
ஓகே. சரி, இப்போ இப்படி வச்சுக்கலாமா மாமா? நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்க, தம்பி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணான். சரி, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். தம்பி, இதை வச்சு இதில் இருக்கக்கூடிய வேர்டை வச்சு நீ ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற உன்னோட ஆங்கிள் இருந்து நீ இதை எப்படி எடுத்துக்கிற? மாமா நீங்கள் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எனக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒவ்வொரு இதையும் எனக்கு ஒவ்வொரு பலூனாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க.
சரி ஓகே தம்பி, ஸ்டார்ட் பண்ணு.
பிலீவ் your self. அதாவது நம்மளை நம்மளே பிலீவ் பண்ணணும். அதாவது நான் ஸ்கூலில் ஹோம்ஒர்க் பண்ண முடியாதுன்னா அதை நம்ம பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணோம்னா முடிஞ்சிடும் அது ஹோம்ஒர்க்.
ஓகே
ஓகே, அதாவது உமா வந்து உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நீ ஒன்றை நம்பு. உன் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தை நீ செஞ்சேன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஓகே, கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு தான் மாமா யூடியூப்பில் வந்திருக்கேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பி.
ஓகே. ஆ
ட்ரீம் பிக். அதாவது பெருசாக சாதிக்க நினச்சா தான் சாதிக்க முடியும், இல்லைன்னா சாதிக்க முடியாது. நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு நினை எனக்கு பெரிய ஆசை இருக்குது ஐஏஎஸ் ஆகணும்னு. நான் நல்லா படித்தோம்னா நான் ஆயிடுவேன் ஐஏஎஸ்.
ஓகே, நம்மளோட ட்ரீமை வந்து பிக்காக வைக்கணும் எப்போவுமே. அதுக்கான கோல் நோக்கி நம்ம போகணும் அடுத்து. ஓகே,
உமாக்கு நான் என்ன சொல்கிறோம்னா, கனவு வந்து பெருசாக இருக்கணும். இப்போ வந்து நீ யூடியூப்பில் யூடியூப் யூடியூப்பில் நீ வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்க.
ஆமாம்,
அப்போ அதில் வந்து கனவு அப்படின்னா நீ வந்து பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கன்னு உன்னோட கனவு வச்சுக்கணும்.
கண்டிப்பாக மாமா, கண்டிப்பாக எடுத்துக்கிறேன்.
நெக்ஸ்ட்
ஹார்ட் ஒர்க்.
ஹா
அதாவது அது நான் ஃபஸ்ட்டு இதுக்கு சொன்ன எக்ஸாம்பிள் தான். நம்ம ஹோம்ஒர்க் பண்ண முடியலன்னா அது கஷ்டப்பட்டு எப்படியாவது பண்ணி முடிச்சே ஆகணும்.
ஓகே,
அவ்வளோதான்.
நான் வந்து உனக்கு என்ன சொல்கிறோம்னா, ஹார்ட் ஒர்க் அப்படின்னா உன்னோட உழைப்பு வந்து எப்பவும் கொடுத்துட்டே இருக்கணும்.
கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகே ஓகே ஓகே.
கண்டிப்பாக வந்து அதில் ஒரு பலன் கிடைக்கும்.
நான் இதில் ஒரு சின்ன சேஞ்சுன்னா ஹார்ட் ஒர்க்கும் அது கூடயே சின்னதாக ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லை, ஹார்ட் ஒர்க்கு நம்ம டெய்லி டெய்லி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. ஆ
ஸ்மார்ட் ஒர்க் வந்துகிட்டே இருக்கும். அதான் ஹார்ட் ஒர்க் பண்ண
ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஸ்மார்ட் ஒர்க் வருங்கிறியா?
நீ ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஸ்மார்ட் ஒர்க் ஆயிரும். நீ இப்போ வேலை உனக்கு அதுக்கு மேலே மாறிடும், ஈஸியாகிடும்.
சரி ஓகே, நான் ஏற்றுக்கிறேன். Okay okay.
Be பி ஹானஸ்ட் வந்து நம்ம உண்மையாக இருக்கணும். ஏதாவது ஏதாவது ஒரு பண்ணாமல் போயிட்டோம்னா ஸ்கூலுக்கு அதை மேம்கிட்ட சொல்லி பண்ணலைன்னா அதுக்கு நீங்கள் பொய் சொல்லக்கூடாது மேம்கிட்ட.
ம் ஓகே. உனக்கு என்ன சொல்லணும்னா, உன்னை நம்பி வர்ற ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நீ உண்மையாக இருக்கணும்.
ஓகே, சூப்பர். ஆமாம் மாமா.
அதாவது நம்ம தவறான ஒரு பாதையவோ சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
ஆ ஓகே. இல்லை என்னக்கா?
நமக்கு சரியான, இப்ப நீ எந்த மாதிரி சரியான பாதையில் போய் கரெக்டாக நீ பண்ணியோ, ஓகேவா, அதே பாதையில் அவங்களுக்கும் சரியாக சொல்லிக் கொடுத்து உன்னோட ஃபாலோவர்ஸையும் என்ன சொல்கிறது கரெக்டாக கொண்டு போகணும்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அதே மாதிரி.
Try new things, try new things தான்.
ஆ அப்படின்னா
புது புது விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ புது புது விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே, சரி.
க்ரியேட்டிவாக பண்ணணும் எல்லா விஷயத்தையும்.
நான் உனக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம்னா, உன்னோட ஃபாலோவர்ஸ்க்கு புதுசாக ஏதாவது என்ன சொல்கிறது, உனக்கு தெரிஞ்ச விஷயத்த வரவங்கன்னா அவங்களுக்கெல்லாம் புதுசாக ஏதாவது நல்லா ஒரு கற்றுக் கொடு அப்படின்னு.
ம் நம்மளை பார்க்க வராங்க. ஆமாம், கண்டிப்பாக நம்மளோட சேனல்லே அப்படி தானே மாமா. நம்மளை பார்க்க வரவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும், அதான் நான் ஆசைப்பட்றேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, அடுத்து B
Be polite, polite,
Positive positive.
Positive.
be positive, be positive.
ah
அதாவது வந்து நம்ம வந்து அமைதியாக இருக்கணும் கிளாஸில். அதாவது அமைதியாக இருந்தால் தான் நம்ம பொறுமையாக இருந்து ஏதாவது சாதிக்க முடியும் பொறுமையாக.
ம் ஆ இது பி பாசிட்டிவ்னா என்ன தம்பினா, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிடணும். நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னா ஓகே அது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக எடுத்துக்கிறது.
ஆமாம்,
ஓகே, நெகட்டிவாக நம்ம யோசிக்கக்கூடாது, என்னால் முடியாது. நான் இப்போ அம்மா வந்து யூடியூப்பில் வரும்போது பார்த்தேன்னா எனக்கு சப்போர்ட்டே கிடையாது. அப்பா மட்டும் ஸ்டார்டிங்கில் அப்பாக்கே விருப்பம் இல்லை, இப்போ தான் அப்பாவுக்கு ஓகே <laughs> நான் சொல்லுவேன்.
பாசிட்டிவ், அதாவது எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும்.
அப்புறம் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபராக கூட கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களா, அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சாங்க. நமக்காக கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த Pattalathan மனைவிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம உமா ஃப்ரம் தென்காசியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து இப்போ பாசிட்டிவாக இருக்காரு. கரெக்டா மாமா?
கண்டிப்பாக நாங்கள் பாசிட்டிவாக இருக்கோம்.
ஓகே, அடுத்து ஆ சூப்பர் பாயிண்ட்டு சொல்லு.
ஸ்டே ஸ்ட்ராங் தான். ஸ்டே ஸ்ட்ராங்னா எப்பவுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி மாதிரி நம்ம எப்போவுமே கிவ் அப் கொடுக்கவே கூடாது. கிவ் அப் பண்ணக்கூடாது.
சூப் சூப்பர்மா, சூப்பர்.
ஆமாம், நான் வந்து உனக்கு என்ன சொல்லணும்னா, நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இதில் எப்படியா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு விடாமுயற்சியில் இருந்தோம்.
ஆமாம்,
ஓகேவா? அது விடாமுயற்சி தான் இன்றைக்கி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு எடுத்து ஃபஸ்ட் லெவலில் நீ இருக்கிற அப்படிங்கிறது உனக்கே அது ஒரு உதாரணம்.
ஓ ஃபஸ்ட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக.
Be kind. நான் பாசிட்டிவ்க்கு சொன்னது வந்து நான் அமைதியாக தப்பாக சொல்லிட்டேன்னா பாசிட்டிவ்க்கு பி கைண்டுக்கு தான் அது.
Be kind. ஆமாம், ஓகே
அதாவது அமைதியாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கணும்.
ஓகே, மாற்றி சொல்லிட்டியா?
ஓகே
அப்படி பாசிட்டிவ் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
ஓகே ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். Be kind.
Be kind அப்படின்னா அமைதி. அதாவது எந்த இடத்துலையுமே வந்து கோவப்படக்கூடாது. நீ பெரிய ஆளாக ஆனாலுமே அதாவது உங்களுக்கு வந்து பொறுமை அவசியம்.
ம் ஓகே.
ஓகேவா? அதாவது சில பேர் என்ன சொல்கிறது,
எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் வந்து இருந்த இடத்த மறந்துடக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க, கரெக்டா?
உயரத்துக்கு போனாலும் பழைய இடத்த மறக்கக்கூடாது.
Correct correct. இப்போ நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கோம்ல, நிறைய வியூவர்ஸ் நான் பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து மாமா எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட். இது நம்ம லைஃபுக்குமே பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும்.
கண்டிப்பாக பழசை ம மறக்கக்கூடாது.
பட் எனக்கு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்காக வாங்கி கொடுத்தனால என்னை பற்றி நான் கேட்டுட்டு இருக்கேன். பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கான வேர்ட்ஸும் கூட. அடுத்து அடுத்த வேர்டு இருக்கு எனக்கு ஒரே இதாக இருக்குது, ஹாப்பியாக.
ரீட் ரீட் மோர்.
ரீடு மோர்.
ரீடு மோர். ம்.
புது புது புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கணும். அப்போ தான் ஜென்ரல் நாலேஜ் தெரியும்.
Okay, extra knowledge.
Extra knowledge, general knowledge.
Okay.
அதே மாதிரி நீயும் அப்படி தான், உனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நாலேஜ் எடுத்துக்கிட்டு உன்னோட ஃபாலோவர்ஸ்க்கு சரியான ஒரு கைட்லைன்ஸாக இருக்கணும் நீ.
ஆ. ம். ஓகே ஓகே, கண்டிப்பாக
கீப் லைஃப் சிம்பிள். அதாவது லைஃப் ஹார்டாக ஆக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக ஆக்கக்கூடாது, மீடியமில் சிம்பிளாக போயிட்டுருக்கணும்.
சிம்பிளாக விட்டுறணும். அதாவது இப்போ வந்து என்ன என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப கஷ்டமாகக்கூடாது. நம்ம லைஃப் நார்மலாக வாழ்ந்துட்டு இருந்தால் அது அது பாட்டுக்கு போகும்.
அதாவது ரொம்ப டென்ஷன் எடுத்து அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து அந்த மாதிரி இல்லாமல்,
ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு மாமா, இப்போ இல்லை.
ஓகே, இல்லை இருந்தாலும் அந்த லைஃப்பை வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு அது ஜாலியாக போயிட்டு இருக்கணும்.
ஜாலியாக போயிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Super super. அடுத்து last one.
Never give up. அது வந்து அது வந்து எல்லாத்துக்கும் மீனிங் அதான் நெவர் கிவ் அப்.
ஆ.
எல்லாத்துக்கும் நெவர் கிவ் அப் தான்.
ஓகே, எது?
மொத்தம் இது வரைக்கும் சொல்ல எல்லாத்துக்கும் never give up.
ஆ, never give up தான்.
Okay, last one விட்டுட்டீங்களே, அந்த green colour ball.
Okay, இதுமா Enjoy every மூமெண்ட்டா.
enjoy எல்லா நேரத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையில் இருந்துங்க.
ஆ.
ம்
எடுத்துக்கிடணும். எந்த மூமெண்ட்டாக இருந்தாலும், அது கஷ்டமாக இருந்தாலும் சரி,
ஆமாம், சந்தோஷமாக
கண்டிப்பாக எந்த சூழ்நிலை இருந்தாலும் இப்போ ஒரு யூடியூப்பில் இருக்க அவனுக்கு நெகட்டிவ் நெகட்டிவ் கமெண்ட் வரும்.
அது கடந்து போகும். ஆமாம், வருது மாமா.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது அதெல்லாம் வந்து அதை எல்லா அந்த விஷயத்தெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, என்ன சொல்கிறது,
பட்டாளத்தான் மனைவிலே வருது மாமா.
பெருசெடுத்துக்கூடாது.
ஒரு பெருசாக எடுக்காமல் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
ஓகேவா?
ஓகே, நான் பார்க்குறேன். சரி, எனக்கு இவ்வளோ சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்க்குறேன் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பாயிண்டில்? எல்லா பாயிண்ட்டையும் எடுத்துக்கலாம்.
இந்த பாயிண்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து இப்போ ஒரு யூடியூப்பர் அப்படிங்கிறது வந்து அவங்க அவங்களோட லைஃப்க்கு என்ன சொல்கிறது தேவையான ஒன்று அப்படி அப்படி தானே?
ம். ம். ஆமாம், லைஃபுக்கும் தேவையானது, நம்ம வாழ்க்கைக்கும்
எல்லா இடத்துலையும் எல்லா இதுக்கும்
எல்லா விஷயம் தேவைப்படும்.
தேவையானது, யூடியூப்பை தாண்டி.
அப்போ யூடியூப்பு ஒரு உழைப்பு கொடுக்குறேன்னு வச்சுக்கோயேன், அதில் எல்லா விஷயமும் தேவை.
ஆ.
லைஃபுக்கும் தேவைப்படுது, யூடியூப்புக்கும் தேவைப்படுது, எல்லா விஷயத்தையும்
கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் எல்லா
எடுத்துக்கணும்.
ம்.
எல்லா இதுக்கும் தேவைப்படும்.
எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படுது, எல்லா விஷயத்துக்கும் தேவைப்படும்,
ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, லைஃப்க்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும்.
வாழ்கிற வாழ்க்கைக்கு தேவை. சரி, ஓகே.
ஆமாம், தேவை எல்லாமே.
எல்லாமே தேவை.
இப்போ நான் அம்மாட்ட வந்து ஒரு கியூரியாசிட்டியான கொஸ்டின். இதில் எனக்காக ஒரு லைன் வந்து டெடிகேட் பண்ணுறீங்க. இதில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ எனக்காக எந்த லைன் நீங்கள் டெடிகேட் பண்ணுவீங்க? இது உனக்கு இப்போ தேவைமா அப்படின்னு சொல்லி.
இது இது இப்போ உனக்கு தேவை அப்படிங்கியோ, இது இப்போ தேவை அப்படிங்கிறது வந்து என்னோட இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போதைக்கு எல்லாமே பெட்ரு.
ஆ. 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 எல்லாமே சூப்பராக இருக்கேண்ணா. ஆ.
பட்டு என்னோட தாட்டு என்னென்னா, உன்னோட கனவு பெருசாக வை.
ஓகே மாமா.
நான் உனக்கு சொல்கிறது கனவு பெருசாக வச்சா தான் நம்ம வந்து நம்ம
கண் thank you மாமா. ஸ்டெப்பில் முன்னேற முடியும்.
ஒரு சக்ஸஸை கொண்டு வர முடியும். கனவு பெருசாக வைக்கணும்.
ஓகே, சரி. அப்புறம் ஓகே, சுபிக்கு என்ன சொல்கிறீங்க? சுபி நம்ம நம்ம கூட சுபிக் இல்லை, அப்பா சுபிக்கு என்ன சொல்கிறாங்க?
ஆ,
சுபிக்கு வந்து அவன் சின்ன ஒரு ஸ்டூடெண்ட் அப்படி, இப்போ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறனால நெவர் கிவ் அப் சொல்லுவேன். எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் உனக்கு சொல்கிறேன்.
எல்லாத்தையும் ஓகேவா? Thank you.
எல்லாமே அவனுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ வந்து அந்த ஏஜில் தேவை.
ஓ, இதில் நீங்கள் நெவர் கிவ் அப் சொன்னீங்கன்னா இதில் எல்லாமே வந்துரும்ல. எல் நீ எதுவுமே விடக்கூடாது, கன கனவை பிக்க பெருசாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ம் எல்லாமே எல்லாம் ஏ டு ஏ டு Z.
Okay.
ஒரு இது எது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும்.
பொருந்தும். அதனால தான் சென்ட்ரல் இருக்குது. ஓகே, இப்போ அம்மாவுக்கு நான் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சேனல் வச்சுருக்கிறேன். ஓகேவா? எனக்கு நீ ஏதாவது மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லுவ?
We stay strong.
Stay strong ரொம்ப தேவையான ஒரு வார்த்தை சுவி. Thank you so much. Okay மாமா, ரொம்ப ஹாப்பி.
நீங்கள் ஏதாவது எனக்கு சொல்லுங்க.
நான் சொல்லணுமா உனக்கு? நான் நான் சொல்கிறது வந்து, நான் என் பிள்ளைக்கு என்ன சொல்லுவேன்னா, என்ஜாய் எவ்ரி மூமெண்ட்.
நான் சொல்லிட்டேன், நீ சொல்லணும்.
எப்போவுமே எப்படி எல்லா மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணணும்.
ம்
கஷ்டமோ கவலையோ ஜாலியோ எல்லா மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணணும். எல்லாம் கடந்து போகும்னே. நமக்கு ஜாலி எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? அம்மா உனக்கு என்ஜாய் எவ்ரி மூமெண்ட்.
அம்மா சைட்லேருந்து உனக்கு வந்து எப்பவுமே ஹாப்பியாக இருன்னு சொல்லிட்டாப்புல. என்னோடய சைட்லேருந்து என்னென்னா, எல்லா விஷயத்தையுமே நீ வந்து இருக்கணும், இந்த மாதிரி தெளிவாக இருக்கணும்,
நான்
ஆமாம்,
ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறது.
பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம வந்து இந்த வேர்ட்ஸ் எல்லாமே டெடிகேட் பண்ணுறோம். ஓகேவா? அவங்கவுங்க லைஃப்பில் எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என் மாமா கொடுத்த கிஃப்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் மாமா,
Okay, thank you, <laughs>
thank you. Okay மாமா, சரி ஓகே, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடுங்க, வீடியோ
பாய்
bye.
முடிச்சுக்கலாம். பாய்.
பாய்.
Pattalaththan manaivi சேனலை பார்க்க வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.